மன்னை ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பள்ளிக்கல்வித்துறையும் இக்கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டமும் இணைந்து பள்ளி மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்வு மற்றும் களப்பயணம் கல்லூரி வளாக கம்பன் அரங்கில் நடைபெற்றது நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் து ராஜேந்திரன் தலைமை வகித்தார் தமிழ்துறை தலைவர் இள பொம்மி விலங்கியல் துறை தலைவர் சி ராமு முன்னிலை வகித்தனர் பள்ளிக்கல்வித்துறை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் மன்னார்குடி வட்டார மேற்பார்வையாளர் தா தனகோபால் நீடாமங்கலம் வட்டார மேற்பார்வையாளர் இளையராஜா நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் நா சிவகுமார் மற்றும் ரா ஜென்னி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள் இக்கல்லூரியில் உள்ள பனிரண்டு துறை தலைவர்களும் தத்தம் துறை சம்பந்தப்பட்ட முக்கியத்துவம் மற்றும் வேலை வாய்ப்புகள் குறித்து பேசினார்கள் பிறகு மாணவர்கள் கணினி அறிவியல் இயற்பியல் வேதியியல் தாவரவியல் விலங்கியல் மற்றும் ஆர் நுண்ணுயிரியல் ஆய்வகங்களுக்கு சென்று அங்குள்ள உயர்தர ஆய்வக வசதிகளை பார்வையிட்டனர் நிகழ்வில் மன்னார்குடி நீடாமங்கலம் வட்டாரத்துக்குட்பட்ட மேல்நிலைப் பள்ளிகளை சார்ந்த எழுநூறு மாணவர்கள் கலந்து கொண்டு பலனடைந்தனர் முன்னதாக நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர்கள் பேரா காமராசு வரவேற்பு உரையாற்றினார் நிறைவாக பேராசிரியர் சுப்பிரமணி நன்றி உரையாற்றினார் நிகழ்ச்சியினை திருவாரூர் மாவட்ட நான் முதல்வன் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ப பிரபாகரன் ஒருங்கிணைத்தார்